நல்லா கிண்டி விடுங்க, நல்லா கிண்டி, ரொம்ப இறக்க வேணாம், இறங்கிடும் அப்புறம்.
எல்லாம் ஒரு கோரிக்கை வச்சு வைங்க. சாப்பாடை ஏதோ ஒரு கோரிக்கை வச்சு வைங்க.
எல்லாம் மனசுல வச்சு வைங்க சாமி, ஒரு கோரிக்கை வைங்க மனசுக்குள்ள.
ஏதோ ஒரு கோரிக்கை வச்சு வைங்க. அடுத்த வருஷம் வந்து நிற்க பார்த்து நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன், இதை இதை முடிச்சு கொடுத்தா நான் செய்கிறேன் செய்கிறேன்னு ஏதோ ஒரு கோரிக்கை வச்சு இதை வைக்கணும் அன்னதானத்தை.
ஆமா,
நான் அடுத்த வருஷம் வர பார்த்து நான் உனக்கு எனக்கு இதை முடிச்சு கொடுத்தா நான் முடிச்சு தரேன் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைங்க.
ஒரு காரியத்தை மனசுல நினைச்சுக்கிட்டே வைங்க, அது கட்டாயமா நடக்கும்.
ஆமாம், ஒரு காரியத்தை மனசில் நினச்சிட்டு அடுத்த வருஷம் இங்கே வந்து நீங்கள்
நடந்த
ஐயா நீங்க
அதை பகிர்ந்துக்கணும்.
பிற்பாடு அதை செய்யுங்க
வச்சிட்டீங்களா? ஆ சந்தோஷம்.
சும்மா வைக்கிறது இல்லை.
வாங்கி அப்படியே தலை பார்த்து கண் தண்ணி எங்க இருக்கு, கையை உதறாம போயிட்டு வாங்க.
சாமி. சுடம் சும்மா கொஞ்சம் எடுக்க சொல்லுங்க, கொஞ்சம் கொஞ்சம் எடுக்க சொல்லுங்க.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம்.
நீங்க சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சோண்டு எடுத்துக்க.
சுவாமி குழந்தை இல்லைன்னு நினைக்கிறவங்களாம் குழந்தை பாக்கியம் கொடுப்பாருமா.
வாங்க போதும், வாங்க போதும், வாங்க போதும், வாங்க கொண்டு வைங்க.
குழந்தை இல்லை உங்கள் வீட்டில் யாருக்காவது உங்கள் இப்போ உங்கள் உங்கள் வம்சாவளியில் குழந்தை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த அண்ணா விஷயத்தில் நீங்கள் அன்னம் போட்டு இந்த அன்னத்தை எடுத்து போய் கொடுத்தீங்கன்னா அந்த இந்த அன்னம் சாப்பிட்டா அந்த குழந்தைக்கு குழந்தை இருக்கும்.
வச்சுருங்க.
குழந்தை இல்லாத குழந்தைக்கு குழந்தை கொடுப்பார் எம்பெருமான். பார்த்துங்க, இது சத்தியமான வார்த்தை, பொய் கிடையாது. இந்த அன்னத்தை எடுத்து அந்த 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 பெண் குழந்தைகளுக்கு கொடுங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு, கல்யாணம் முடியாதவங்களுக்கு, நோய் நொடியில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா நோயை தீர்த்து கொடுப்பார் எம்பெருமான். நீங்கள் சாதாரண பூஜையில் வந்து கலந்துக்கல.
சாமி உதறிடாதீங்க, உதறாம போங்க, கையை உதறக்கூடாது. வாங்க,
ஐயா வாங்க, சரியான நேரத்துக்கு வர்றீங்க.
குழந்தை வர வேண்டும் வேணும்னு கேட்டுக்குங்க. கல்யாணம் முடியாதவங்க கல்யாணம் பண்ணணும். குழந்தை கல்யாணமே முடியலைன்றவங்களாம் கண்டிப்பாக திருமணம் நடக்கும்.
இந்த வரத்தை மனசில் நினைச்சுக்கிட்டு அவங்க சாமி கும்பிட்டு சாப்பாடு அன்னதானம் அன்னத்தானம் வைங்க, அது நிறைவேறும்.
எல்லாத்துக்கும் திருமணம் நடக்கும். ஆமாம், திருமணம் நடக்காத திருமணம் நடக்கும். நோய் நொடி எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கும். கேட்டதை கொடுக்க கொடுக்குறவர் தான் அவர். அடுத்த வருஷம் அண்ணா விஷயத்தில் நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடந்து வந்து நிற்பீங்க. நீங்கள் வந்து சாமி நீங்கள் சொன்னதெல்லாம் நடந்துச்சு நிற்பீங்க. எம்பெருமான் அருள் புரிவார்.
இந்த வருஷம் நீங்க நினைச்சு வைக்கிறது அடுத்த வருஷம் நிறைவேறிச்சுன்னா நீங்க செய்ய வேண்டியது செஞ்சிருங்க. அவருக்கு அந்த கடமையை மனசில் நினைச்சு செய்யுங்க. வைங்க சாமி, வைங்க, போங்க, அப்படியே வச்சுட்டு வாங்க. கையை
கல்யாணம் முடியலையா, குழந்தை இல்லையா, நோய் நொடியோடு இருக்கம்மா, கஷ்டத்தில் இருக்கம்மா, கடங்கிப்பியோடு இருக்கம்மா, எல்லாத்தையும் தீர்த்து கொடுப்பாரு. எல்லாத்துக்கும் பெத்த அப்பன் அவர் தான்.
உங்களோட போன வருஷம் நம்ம அன்னதானம் பண்ண அண்ணா அண்ணா வச்சு வச்சோம்ல, அந்த இது உங்கள்கிட்ட இருக்குல்ல,
என்ன அப்பா வந்திருக்காரு பாருங்க.
நீங்கள் சேர்ந்து எடுத்தீங்க. அப்ப வருஷம்
பா வாங்க பாய். என்னாச்சு, பழனிசாமி இல்லையா?
அது மட்டும் வந்தீங்களோ?
பழனிசாமி இல்லையா?
அவர் பார்த்துட்டு வருவார்.
சரி சரி, வரட்டும் வரட்டும். முடிஞ்சா நல்லபடியா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கூட்டமா, நல்ல கூட்டமா?
இல்லை, நான் லேட்டாக தானே வந்தோம்.
ஐயா நீங்க வச்சிட்டீங்களா எல்லாரும்?
வரணும் வரணும், நாங்கள் வரோம்.
வாங்க சாமி, வாங்க சாமி.
ஏ நீ வச்சுட்டு ஃபஸ்ட்டு பிள்ளைகளுக்கு தான் முதலிடம். நம்மளாம் எப்போ வேணும் வச்சுக்கலாம். நான் அவங்களுக்கு தான் வரணும் அதிகமாக. வாங்கி வைங்க, வாங்கி வைங்க.
அப்படியே வாங்க சாமி. அம்மா கையை உதறாம போனா போய் அங்கே போய் கை கழுவிங்க, உதறாதீங்க. ஆ ஆ வாங்க வாங்க சார், வாங்க சார், வாங்க வாங்க சார், வாங்க. சாப்பாடு எடுத்து அண்ணன் அங்கே வைங்க. உங்கள் மனசில் ஏதாவது கோரிக்கை நினச்சி வைங்க, பாபா நிறைவேற்றி விடுவார். அடுத்து நீங்கள் என்ன செய்யணுமோ நினைக்க செஞ்சுக்குவாங்க. அதே போல் நீங்கள் இப்போ சாப்பாடு வச்சுட்டு கையை உதறிடாம வாங்க. கையை உதறாம வாங்க, அப்புறம் கை கழுவிக்கிறீங்க.
ஐயா, கத்திரிக்காய் வேணுங்களா? ஆ, பீட்ரூட்டு, கத்தி கத்திரிக்காய் வச்சுங்களா?
வாங்க அடியார்களாம் வாங்க
உட்காருவாங்க, உட்கார ஒன்றும் பயப்பட வேணாம்.
வாங்க, உங்களுக்காக வெயிட்டிங். போங்க, அள்ளி வைங்க சாமிக்கு.
கையை உதறக்கூடாது, எது எதுவும் நினைக்காம சாமியை வந்து நினைச்சு கும்பிட்டு
நல்லா இருக்கியா? காய்ச்சல் விட்டுருச்சா?
இந்த சாப்பாடு எடுத்து எடுத்து வைங்க. சாப்பாடு கொஞ்சம் எடுத்து வைங்க, கொஞ்சம் எடுத்து மேலே வைங்க, மேலே வைங்க. நல்லா நினைச்சு சாமியை கும்பிட்டு வைங்க. ஆ வாங்க வாங்க, உதற உதறாம கையை கழுவிக்கிங்க. அங்கே போய் கையை கழுவி உதறாம போகணும். கொஞ்சம் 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 சின்ன பிள்ளையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆ கொஞ்சம் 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 எடுத்து எடுத்து வச்சுட்டு உதறாமல் போங்க. போய் கை கழுவுங்க, போடுங்க. ஆ கொஞ்சம் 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 வைங்க. ஆ வச்சுட்டு வச்சுட்டு கை ஆ அப்படி கீழே கூட வைங்க, அதை கூட ஆ அங்கே வைங்க.
கையை உதறக்கூடாது.
தண்ணி இலக்க இருக்கணும், உறிஞ்சிடும்.
ஆ அப்படி மேலே வைங்க, அப்படி வைங்க, கீழே வைங்க. ஆ வச்சுட்டு போங்க. போய் கை உதறாம போய் கழுவுங்க சாமி, போங்க. ஆ போங்க, போய் அப்படியே கை வச்சுட்டு கழுவுங்க, போங்க. ஆ வைங்க சாமி, வைங்க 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 சாமி, வைங்க. ஆ தொட்டு கும்பிடுங்க, தொட்டு கும்பிடுங்க. ஆ அவ்வளோதான். ஆ
அண்ணா, இதான் பெருசா?
வைங்க, ஆ தொட்டு கும்பிடுங்க. ஆ வாங்க.
இல்ல, இன்னும் பெருசா எவ்வளவு பெருசு இருந்துச்சு?
இது கத்திரிக்காவும் இல்லையே, எதுவும் இல்லையே, வந்து எடுத்து கொடுவா சீக்கிரமா. நீ அப்புறமா வா, வச்சு இதை பண்ணு வா.